ஒரு சிறிய குடிசை பகுதியில் மங்களா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் கணவர் சிறிய வேலை பார்த்தாலும் அதிக குடிப்பழக்கத்தால் வீடு நடத்த முடியாத நிலை ஏற்பட்டது. அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தன. வீட்டில் அடிப்படை செலவுக்கே பணம் இல்லாமல் போனது. மங்களா வேலை ஏதாவது தேடினாள். வீடுகளில் வேலைக்கு செல்லும்போது கூட பலவிதமான அவமானங்களையும் கேள்விகளையும் கேட்க ஆரம்பித்தன. ஆனாலும் அவளுக்குள் இருந்த ஒரே ஒரு ஆசை, தன் குழந்தைகள் படித்து நல்ல நிலைமைக்கு வரணும். அந்த நாளில் தெருவில் பானிபூரி விற்று கொண்டிருந்த ஒருவனை பார்த்தாள். நானும் இதை செய்ய முடியுமா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். ஆரம்ப முதலுக்கு அவளிடம் பணம் எதுவும் இல்லை. தங்க சங்கிலியை அடகு வைத்து பெற்ற சிறிய தொகையிலேயே பானிபூரி வியாபாரமும் ஆரம்பித்தாள். முதல் நாள் கையில் சிறிய வட்ட கடாயும் பக்கத்தில் ஒரு குடம் தண்ணீரும் கைகளில் சிறிய நடுக்கமும் இருந்தது. பலர் அவளை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தனர். பெண்கள் பானிபூரி விற்கிறாங்களா என்ற கேள்வியும் வந்தது. ஆனால் ஒரு சில பெண்கள் வந்து சாப்பிட்டு பாராட்டினர். அந்த நாளில் கிடைத்த முன்னூறு ரூபாய் அவளுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாய் இருந்தது. பின்னர் மங்களாவின் பானிபூரியின் சுவை பக்கத்து தெரு, அடுத்த ஊர் வரை பெயர் பெற்றது. அக்கா, பானிபூரி சுவை வேற மாதிரி இருக்கு என்று வாடிக்கையாளர்கள் கூட்டமாக வர ஆரம்பித்தனர். அவள் கடைக்கு முன் சிரித்த முகத்தில் வாடிக்கையாளர்களுக்கு பானிபூரி கொடுத்தாலும் உள்ளுக்குள் ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. மழை நாளில் வியாபாரம் குறைந்தால் கூட குழந்தைகளின் பள்ளி கட்டணம் மட்டும் தாமதிக்காமல் செலுத்தி விடுவாள். சில மாதங்களில் கடை நிலையாகி தினசரி ஆயிரத்து ஐநூறுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் வருமானமும் கிடைத்தது. அதில் சிறிதா சிறிதாக சேமித்து குழந்தைகளின் கல்விக்கு செலவழித்தாள். ஒரு நாள் பள்ளியில் உங்கள் அம்மா என்ன வேலை செய்கிறார் என்று ஆசிரியர் கேட்டார். அதற்கு அவளுடைய மகள் பெருமையோடு சொன்னாள், என் அம்மா பானிபூரி கடை நடத்துகிறாங்க, அவங்க தான் எங்கள் வீட்டு ஹீரோவும் என்று சொன்னாள். அந்த வார்த்தையை கேட்டவுடன் மங்களா கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. இன்று கூட அந்த பானிபூரி கடை ஒரு சிறிய ஹோட்டலாக மாறிவிட்டது. கணவன் கூட குடிப்பழக்கத்தை விட்டு அவளுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தான். ஒரு காலத்தில் சிரித்தவர்கள் கூட இன்று மங்களாக்கா, நீங்கள் தான் எங்களுக்கு முன்மாதிரி என்று பாராட்ட ஆரம்பித்தனர். இந்த கதை நமக்கு சொல்வது என்னவென்றால், பெண்களின் மன உறுதியையும் கடின உழைப்பையும் யாராலையும் தடுக்க முடியாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.